ஃபார்முலா 1 கார் பந்தயம் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் விரும்பி பார்க்கின்ற ஒரு விளையாட்டாக இருக்கிறது. நிறைய வீரர்கள் நிறைய நாடுகள் பங்கு பற்றுவார்கள். ஆனால் இம்முறை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தொடரிலே நீண்ட நாட்களுக்கு பிறகு லூயிஸ் ஹாமில்டன் அவர்கள் பிரிட்டிஷ் கிராண்ட் பிரிக்ஸ் போட்டியிலே வெற்றி பெற்று தான் யார் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார். கடந்த 2021ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவில் நடைபெற்ற சவுதி அரேபியா கிராண்ட் பிரிக்ஸ் போட்டியில வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவர் பெறுகின்ற முதலாவது வெற்றியாக இது பதியப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நெதர்லாந்துடைய சிறப்பான கார்பந்தய வீரராக கருதப்படுகின்ற மேக்ஸ் வெஸ்டவனை வீழ்த்தி தான் இந்த வெற்றியை அவர் பதிவு செய்திருக்கின்றார். மொத்தம் 52 லேப்களை கொண்ட இந்த ஃபார்முலா 1 கார்பந்தய போட்டியிலே வெற்றி பெற்றதன் மூலமாக தனது 104வது வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார் லூயிஸ் ஹாமில்டன் அவர்கள். இது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கிறது. அதே நேரத்தில் நிறைய பேர் கேள்வி கேட்டார்கள், லூயிஸ் ஹாமில்டனுக்கு என்ன நடந்துவிட்டது, கனநாள் அவரை காண கிடைக்கல அப்படின்னு சொல்லி. ஆனால் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இந்த வெற்றியின் மூலமாக பதிலளித்திருக்கின்றார் ஹாமில்டன் அவர்கள். அதே நேரத்தில் ஒரே ஓடுதளத்தில் அதிகமான வெற்றியை பதிவு செய்த வீரர்கள் பட்டியலிலும் முதலாம் இடத்தில் இருக்கின்றார் லூயிஸ் ஹாமில்டன் அவர்கள். மைக்கேல் சூமேக்கருடைய சாதனையை முறியடிக்கக்கூடிய அனைத்து விதமான வாய்ப்புகள் இருந்தும் கூட கடந்த சில வருடங்களாக லூயிஸ் ஹாமில்டனுடைய செயற்பாடு அவ்வளவு திருப்திகரமானதாக இல்லை. நிறைய சர்க்கல்கள், அதே நேரத்தில் போட்டிகள் வெற்றி பெறாமல் போனது, இப்படியான பல சிக்கலுக்கு பிறகு மீண்டும் அவருடைய சாதனையை முறியடிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகும், அதே நேரத்தில் அவருடைய ரசிகர்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு விடயமாகவும் இந்த வெற்றி அவருக்கு அமைந்திருக்கின்றது. நடப்பு தொடரில் லூயிஸ் ஹாமில்டன் அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் கூட எதிர்வரும் காலங்களில் சிறப்பாக செயல்பட்டு மைக்கேல் சூமாக்கருடைய சாதனையை முறியடிப்பதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் லூயிஸ் ஹாமில்டன் அவர்களுக்கு இருக்கின்றது. 7 முறை ஃபார்முலா 1 சாம்பியன் பட்டம் வென்ற லூயிஸ் ஹாமில்டனுடைய சாதனையை பாராட்டி பிரிட்டிஷ் அரசாங்கம் அவருக்கு வீர திருமகன் என்ற பட்டத்தையும் வழங்கியிருந்தது. எனவே தொடர்ச்சியாக சிறப்பாக செயற்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையும் கூட, அதே மாதிரி அவருடைய ரசிகர்களாகிய எங்களுடைய ஆசையும் கூட. இனி வரும் காலங்களில் அவர் சிறப்பாக செயற்பட்டு வெற்றியை பதிவு செய்வார் என்ற ஒரு ஆவலோடு நாங்களும் காத்திருக்கின்றோம்.